கோவையில் வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டிக்கான முன்னோட்ட போஸ்டர்களை தேசிய பாராலிம்பிக் பயிற்சியாளரான கம்போடியா நாட்டைச் சேர்ந்த சோக்லிப் சோங் வெளியிட்டார். கோவையில் இரண்டாவது மாநில தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டிகள் வரும் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பாரா த்ரோபால் சங்கத்தின் தலைவர் சரண், ஒருங்கிணைப்பாளர் ஆல்பிரட் பிரேம்குமார் மற்றும் கோபிநாத் லோட்டஸ் பவுண்டேஷன் நிறுவனர் சந்தோஷி ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். முன்னதாக கோவையில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான முதல் போஸ்டரை கம்போடியா நாட்டைச் சேர்ந்த முதன்மை பயிற்சியாளர் சோக்லிப் கோசோங் வெளியிட்டார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாரா த்ரோபால் சங்க நிர்வாகிகள், மாநில அளவில் நடைபெறவுள்ள இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆண்கள் பிரிவில் இருபத்தி ரெண்டு அணிகளும் பெண்கள் பிரிவில் பதினெட்டு அணிகளும் என சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவித்தனர். குறிப்பாக கோவையில் முதன் முறையாக இதில் காது கேளாதோர் பிரிவினரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பான முறையில் செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
இரண்டாவது பாரா த்ரோபால் அசோசியேஷனுடைய சாம்பியன்ஷிப் வந்து வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி டிகேஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நடக்க இருக்கிறது. இதற்கான நம்ம இந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஜோன் கிளிப் அப்படிங்கிறவங்க வந்து இது கம்போடியாவிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அது போக இதில் வந்து நம்மளுடைய நேஷனல் பிரசிடென்ட் டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார் இதோட சப்போர்ட்டிவாக நிறையா இருக்க கொடுங்க சந்தோஷி அவங்கெல்லாம் வந்து இதில் நாங்கள் இப்போ இதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட இன்விடேஷனை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பேராத்ரோபால் பீப்புள் எல்லாருமே வந்து இதில் கலந்துக்கிறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே. அது இல்லாமல் இந்த தடவை தான் காது கேளாதவர்களுக்கான ஃபஸ்ட்டு டைம் காம்படிஷன் நடக்குது. அவர்கள் வந்து ம நார்மலாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்குற அளவுக்கு நிறைய இன்வால்வ்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இருந்து செலக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வரக்கூடிய அடுத்த நேஷனல் லெவலில் போட்டிகளில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம்மா, வணக்கம். இது இரண்டாவது அஹ், தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் மற்றும் முதல் para throwball champ deaf throwball championship T K S பள்ளியில் ரெண்டாம் தேதி நடக்குதுங்க. இது வந்து டாக்டர் அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் ரூலிங் ட்ராஃபி தரோம். ஏன் அவர் தரோம், ஏன் இந்த இடம் வந்து காந்தி ஜெயந்தியில் வச்சுருக்கோன்னா, அவர் அந்த நாளில் வந்து இறந்தார். அருட்செல்வர் வந்து ஒரு காந்தியவாதி. அவர் வந்து கரெக்டாக அந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இறந்தது. எங்களுக்கு நான் குமரகுருவில் எங்களெல்லாம் பேரா ஸ்போர்ட்ஸில் வந்து அவர் தான் எங்களை வளர்த்து கொண்டாந்தார். ஆஹ் குமரகுரு காலேஜ் பெரும் பங்கு ஆஹ் நம்மளுடைய கோவை மாவட்டத்தினுடைய பேரா ஸ்போர்ட்ஸ்.
அவ- அவங்களுடைய பங்கு வந்து அதனால அவருடைய நினைவாக வந்து இதை நம்ம வருடம் வருடம் வச்சுட்ருக்கோம். இதுக்கு வந்து டாக்டர் சரண் அவர் தலைவராக ரெண்டு வருஷமாக பொறுப்பேற்று இ- இதை நடத்திட்டு வர்றார் சக்ஸஸ்ஃபுல்லாக. மற்றும் இந்த இந்த போஸ்ட்.